வணக்கம். அரசு அலுவலர்கள் எந்த கட்சி இயக்கங்கள்லையோ அவங்க என்ன பண்ணக்கூடாது, உறுப்பினராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதுவரைக்கும் வந்து எழுதப்படாத ஒரு சட்டமாக இருக்குது. ஆனால் அதை இன்றைக்கி மாற்றி அமைக்கக்கூடிய அளவில் ஒன்றியத்திலேருந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. என்னென்னா, RSSல எந்த அரசு அலுவலர்களும் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கையை ஒன்றிய அரசு இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான NDA அரசு அனுப்பியிருக்கு அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசு அதிகாரிகளும் முக்கால்வாசி பேர் யாராக இருக்காங்க, rss காரனாக இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒட்டுமொத்த இந்த அரசு நிர்வாகத்தையும் rss தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன சொல்லுதுன்னா, அரசு அதிகாரிகள் RSSல சேர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்முருகனில் தொடங்கி RN Ravi வரைக்கும் இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா RSSல இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இங்கே இருக்க அண்ணாமலையிலேருந்து எல்லாருமே RSSக்கு ஆதரவாளர்கள். அப்போ இப்படிப்பட்டவங்கெல்லாம் இங்கே இருக்கும்போது இங்கே என்ன ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியும். இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டையே இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு எதிரான ஒரு பேச்சுக்களையே பேசிகிட்டு இருக்காங்க. மக்களை புறக்கணிச்சிட்டு தான் இவங்களுடைய அஜெண்டா எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இவங்களே இப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், வருங்காலங்களில் இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்லாம் RSSல போய் அவங்க போய் ஒரு உறுப்பினராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அதுவும் சிறுபான்மையினர்களுக்கு என்ன விதமான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல கண்டிப்பாக யோசிக்கணும். அப்படி யோசித்தா தான் நாம் என்ன செய்ய முடியும், இந்த மாதிரியான இந்த மிகப்பெரிய அந்த பெருங்கேடுகள்லேருந்து நாம் வந்து தப்பிக்க முடியும். அந்த கேடுகளை நம்ம என்ன செய்யணும், உடனே என்ன பண்ணணும், அதை தகர்க்கிறதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு அரசு நிர்வாகத்துக்குள்ள ஒரு இயக்கம் வந்து ஆதிக்கம் செலுத்துறதை வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து அதை அனுமதிக்க முடியாது. ஆனால் அது ஒரு பிற்போக்குவாத இயக்கம். அப்போ அந்த இயக்கம் என்ன செய்யக்கூடாது, ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மனிதர்களுக்கும் என்னவா இருக்கும், எதிராக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால நாம் என்ன செய்யக்கூடாது, RSSல யாரெல்லாம் சேரணும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வெளிப்படையாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்கன்னு சொன்னால், அந்த அறிக்கைக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள், அதே மாதிரி பிற இயக்கங்கள் எல்லாரும் போராட்டத்தை முன்னெடுத்து இதை முறியடிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யணும். அப்படி செய்தால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த குறைந்தபட்ச ஜனநாயகமாவது பாதுகாக்கப்படும். ஏற்கனவே இங்கே எல்லாருமே rss காரனாக தான் இருக்கிறானுங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோம்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு பதிலை சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இன்னும் வருங்காலத்தில் எல்லாருமே என்ன பண்ணியிருந்தாங்க, rss காரனாக மாறிட்டோம்னா நம்ம கேட்ட கேள்விக்கு எவனுமே பதில் சொல்ல மாட்டான். அப்போ அதுக்கு பதில் என்ன சொல்லுவானா, இப்படி கேவலமான ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு அவன் நம்மளை அவமதிச்சுட்டு கடந்து போகக்கூடியவனாக இருப்பான். அப்படிங்கும்போது நாம் இந்த rss போய் சேரக்கூடிய இந்த சுற்றறிக்கை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எதிரானது, மக்களுக்கு எதிரானது என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.